கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று. நம் வாழ்வில் எல்லா காரியங்களும் சரியாக நடக்கும்போது மகிழ்ச்சியான தருணங்களில் தேவனை விசுவாசிப்பது அல்லது நம்புவது மிகவும் எளிது. ஆனால் இருளான சூழ்நிலையில் நாம் செல்வதற்கான வழிகள் எதுவும் தெரியாத நிலையில் தேவனை நம்ப முடியவில்லை என்றால் நாம் விசுவாசிகளே கிடையாது. வாழ்வில் எந்த நிலையிலும் நாம் சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் ஜெபம் பண்ண வேண்டும். அதுவே கர்த்தரை கனம் பண்ணுதல் ஆகும். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி, ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ண எங்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவரே, இந்த நாளின் தேவைகளை சந்தியும். நாங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் சோர்ந்து போய் இருக்கும் போதும் உம்மை நம்ப கிருபை தந்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.